வீடு வாங்குறதுன்றது எல்லாருக்குமே ஒரு நெசசிட்டி. அது நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கிறப்ப வாங்குறது கூடுதல் பெனிஃபிட். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் நீங்கள் கம்மியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வீடு வாங்குறதுன்னு சொல்லும்போது நம்ம பொதுவாகவே அப்பார்ட்மெண்ட்டுன்றதுல தான் வாங்குறோம். Apartment வாங்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கலாம். ஒரு நிலத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் வாங்கி வச்சுக்கிட்டு என்டியூஸுக்கு வந்து ஒரு Apartment ரெண்ட்லேயும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு you get best of both worlds. ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு காம்பனண்ட் வாங்குவீங்க. ஒன்று பில்டிங் வாங்குவீங்க, ரெண்டாவது வந்து யூடிஎஸ் வாங்குவீங்க. எப்பவுமே இந்த யூடிஎஸ் காம்பனண்ட் தான், அதாவது லேண்ட் காம்பனண்ட் தான் என்றைக்குமே வந்து அப்ரிஷியேட் ஆகும். ஒரு நிஃப்டி 50யோ இல்லை வந்து ஒரு கோல்டோட ரேட்டு ட்ராக் பண்ண முடிகிற மாதிரியோ real estate வந்து உங்களால் ட்ராக் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் real estate வந்து it's very ரொம்ப வாஸ்ட் அண்ட் வேரிட். கோல்டு வாங்குறதா இருந்தாலோ ஒரு ஸ்டாக் வாங்குறதா இருந்தாலோ இன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த ரேட்ல தான் யாராக இருந்தாலும் வாங்கி ஆகணும். ஆனால் ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரெக்டான ப்ராப்பர்ட்டி ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சு நல்லா நெகோஷியேட் பண்ண முடிஞ்சதுன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், இப்போ ஆர்பிஐ வந்து வட்டியை குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. 2 குவார்ட்டரா கிட்டத்தட்ட ஒரு 0.5% குறைச்சிட்டாங்க. வட்டி குறையும் போது கடனுக்கான வட்டி குறைஞ்சிருக்கும், வீட்டு கடன், வாகன கடன் மாதிரி. இப்போ வீடு வாங்குறவங்களுக்கு இது பெஸ்ட் டைமா? ஏன்னா கம்மியான வட்டியில கிடைக்குதுன்றப்ப இப்போ வீடு வாங்கலாமா?
வீடு வாங்குறதுன்றது எல்லாருக்குமே ஒரு நெசசிட்டி. அது நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கிறப்ப வாங்குறது கூடுதல் பெனிஃபிட். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் நீங்கள் கம்மியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆர்பிஐ வந்து எக்கானமியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட்டுவாங்க, குறைப்பாங்க. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. இன்னைக்கு வந்து வீடு வாங்குறதான்னு கேட்டிங்கன்னா என்றைக்குமே நல்ல டைம் தான். வீடு வாங்குறதுக்கு நல்ல டைம் என்றைக்குமே 10 வருஷம் முன்னாடி. Next best time is today. இப்போ வீடு வாங்குறதுன்னு சொல்லும்போது நம்ம பொதுவாகவே அப்பார்ட்மெண்ட்டுன்றதுல தான் வாங்குறோம். Apartment வாங்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கலாம். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி கூட அங்கே இருக்க போகிறதா இருந்தால் கண்டிப்பாக Apartment வாங்கலாம்.
சார், பர்சனல் யூஸ்னா Apartment வாங்கிக்கலான்றீங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா அது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கவங்கள என்னங்க சார் பண்றது?
அந்த புரிதல் ரொம்பவே சரியானதுன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? ஏன்னா என்றைக்குமே உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்ன்றது சொந்த யூஸுக்காகவும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கறதுன்றது லேண்டு தான். என்றைக்குமே வந்து நிலம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஜாஸ்தி அப்ரிஷியேட் ஆகும். உங்களால் வந்து ஒரு நிலம் வாங்கி வீடு கட்ட முடிஞ்சா இருக்கிறதுலேயே பெஸ்டான ஆப்ஷன் அதுதான். ஓகேங்களா? ஏன்னா நிலம் அப்ரிஷியேட்டிவ் ஆகும். வீடு கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலியோட தங்கிக்கலாம். பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா உங்க அடுத்த தலைமுறைக்கு, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ளோர் கட்டுறதுக்கான தான் காசு இருக்குன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்ல அப்படி கிடையாது. ஒரு பில்டர் எவ்வளோ கட்டி கொடுக்குறாங்களோ அவ்வளோதான் உங்க பில்டப் ஸ்பேஸ் 20, 30, 50 வருஷம் கழிஞ்சாலும். ஆனால் இண்டிபெண்டன்ட் ஹவுஸை பொறுத்தவரை உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நிலத்தை வாங்கிட்டு உங்களுக்கு இருக்கிற பணத்தை வச்சு ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுங்க. ஓகே, கொஞ்சம் ஒரு 10 வருஷம் கழிச்சு ஃபேமிலி பெருசாகும் போதோ பணம் ஜாஸ்தி வரும்போதோ செகண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர் வேணா கட்டிக்கலாம். இதுக்கு எல்லாம் கழிச்சு ஒரு 40-50 வருஷம் கழிச்சு அந்த பில்டிங்கோட லைஃப் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபுல்லாவே உங்க அடுத்த தலைமுறை இடிச்சுட்டு ஃபுல்லாவே கட்டலாம். ஓகேங்களா? இந்த ஃபிளெக்சிபிலிட்டி உங்களுக்கு ஒரு நிலம் வாங்கி வீடு கட்டும் போது தான் இருந்தது. இன்னைக்கும் நம்ம பெற்றோர் வந்து எல்லாருமே நீங்க ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணு வாங்குன்னு சொல்றதுக்கு உண்மையான காரணம் அதுதான். ஏன்னா வந்து அவங்க காலத்துல வந்து 1990, 2000கள்ல தான் Apartment ரொம்ப ப்ரிவலண்ட் ஆகுது நிறைய சிட்டிகள்ல.
உருவாகுது.
ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம பேரண்ட்ஸ்லாம் வந்து real estate வாங்குறதுனாலே வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறதுன்றது தான். அந்த ஈக்குவேஷன் இன்னைக்கு மாறிடுச்சுன்ற புரிதல் இல்லாதனால தான் நிறைய பேர் வந்து வீடு வாங்குறது நல்லது, real estate ல இன்வெஸ்ட் பண்றது நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு அப்பார்ட்மெண்ட்லயும் இன்வெஸ்ட் பண்றாங்க. அது தவறு. ஸோ ஓன் யூஸுக்காக வந்து Apartment வாங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறதா இருந்தால் நிலம் வாங்கலாம். நிலம் வாங்கி வீடு கட்டுறதுன்றது பெஸ்ட் ஆப்ஷன்.
நிலம் வாங்கி வீடு கட்டுறது பெஸ்ட் ஆப்ஷன். ஆனா நிலமே சென்னை மாதிரி ஒரு மெட்ரோ சிட்டில நிலமே கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப அவுட்டர்ல போய் தான் நிலம் வாங்குற மாதிரி இருக்கு. அப்படி அவுட்டர்ல போய் நிலம் வாங்குறது சேஃபா இருக்கிற என்னென்னலாம் பண்ணணும் நம்ம?
சரி, நிலம் வாங்குறதுன்றது நீங்க கரெக்டான புரிதல் இது. நிலம் இன்னைக்கு வந்து சென்னை சபப்ல வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஓகேங்களா? அதனாலதான் வந்து அதுக்குன்ட்டு வந்து நீங்க நிலம் வாங்கி தான் கட்டுறது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சிட்டியை விட்டு 40-50 கிலோமீட்டர் தள்ளி இருந்து உங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு ப்ராக்டிக்கலான நடைமுறையான ஒரு விஷயம் கிடையாது. அது ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுல 2-3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்றதுன்றது ப்ராக்டிக்கலான விஷயம் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணலாம், நீங்க வந்து ஆக்சுவலா சிட்டியில வந்து ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துட்டு அது வந்து ப்ராக்டிக்கல் என்யூஸ்க்காக வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றதுன்றது கொஞ்சம் சிட்டி சபர்ப்ஸ் ஒரு 30-40 கிலோமீட்டர்ஸ் தள்ளி வந்து ஒரு நிலம் வாங்கி போட்டு அது இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். So you are participating in real estate investment. ஓகேங்களா? ஸோ ஒரு நிலத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் வாங்கி வச்சுக்கிட்டு என்டியூஸுக்கு வந்து ஒரு Apartment ரெண்ட்லேயும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு you get best of both worlds.
ஏன் Apartment வாங்கிட்டு ஓன் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அப்பார்ட்மெண்ட்ல இருந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்காதா?
அப்பார்ட்மெண்ட்லேருந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், அது அப்ரிஷியேட்டும் ஆகும். ஆனால் வந்து அவ்வளோ நல்ல அப்ரிசியேஷனும் கிடையாது, அவ்வளோ நல்ல ரிட்டர்ன்ஸும் கிடையாது. ஏன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு காம்பனண்ட் வாங்குவீங்க. ஒன்று பில்டிங் வாங்குவீங்க, ரெண்டாவது வந்து யூடிஎஸ் வாங்குவீங்க. எப்பவுமே இந்த யூடிஎஸ் காம்பனண்ட் தான், அதாவது லேண்ட் காம்பனண்ட் தான் என்றைக்குமே வந்து அப்ரிஷியேட் ஆகும். சரிங்களா? ஸோ பில்டிங் வந்து ஒரு டிப்ரிஷியேட்டிங் அசெட் தான். நீங்கள் ஒரு புது Apartment வாங்குனீங்க, ஒரு 10 வருஷம் வரைக்கும் அது ஓரளவுக்கு அப்ரிஷியேட் ஆகும், 15 வருஷம் வரைக்கும் அப்ரிஷியேட் ஆகும். ஒரு 20 வருஷம் கழிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அது விற்கிறது கஷ்டமாயிடும். யாருக்கும் வந்து அவ்வளோ பெரிய பழைய Apartment வேணான்ற மாதிரி இருக்கும். போதாதுக்கு இன்னைக்கு இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டியில 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு அந்த பில்டிங் எப்படி இருக்குன்றது நமக்கு சொல்ல முடியாத விஷயம், அது ஒரு விஷயமா இருக்கு.
இடம் வாங்குறாங்க, வாங்கி கட்டணும்னா இன்னைக்கு இருக்க சென்னை சிட்டியில இன்னைக்கு இருக்க வாழ்க்கை முறையில சாத்தியமா சார் ஒரு இடமா வாங்கி நம்ம கட்டுறதுன்றது?
பண்ணலாமே. சி, இனி சென்னையோட அட்வான்டேஜ் என்னன்னா, சென்னை வந்து ஒரு பெங்களூர் மாதிரி ஒரு ஐடி சென்ட்ரிக் சிட்டி கிடையாது. ஓகே, அண்ட் அதே மாதிரி வந்து சென்னையோட ஸ்ப்ரெட்ன்றது இப்போ லேட்டஸ்டா வந்து சென்னையோட சைஸ் வந்து 3 மடங்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம புதுசாக வரப்போகிற ஏர்போர்ட்டே வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கு. புது ஃபேஸ் 2 மெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சிட்டியை பியூட்டிஃபுல்லாக கவர் பண்ணுறாங்க. நீங்கள் வெஸ்ட் சைடு பூந்தமல்லி சைடாக இருந்தாலும் சரி, அப் டு பரந்தூர் புது ஏர்போர்ட் வரைக்கும் போகுது. சவுத் சைடு வந்து சிறுசேரி சிப்காட் அது வரைக்கும் போகுது. அண்ட் நார்த் சைடு மாதவரம் வரைக்கும் போகுது. ஸோ அந்த புது மெட்ரோ ஃபேஸ் 2 இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா, பாசிட்டிவ்லி இன்னும் ஒரு 2-3 இயர்ஸில் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆகிற டைம் ரொம்ப கம்மியாயிடுது. ஓகேங்க, நம்ம இப்போ நம்ம பேசும்போது நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் வந்து கிலோமீட்டர் கணக்கில் பேசுறதா இருந்தாலும் ப்ராக்டிக்கலி யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுதுன்றதான் மோர் இம்பார்ட்டன்ட். இப்போ மெட்ரோலேருந்து ஒரு இடத்த போகிறதுக்கு எனக்கு 30 நிமிஷம் தான் ஆகுதுன்னா, ரோட்ல போனால் 1 ஹவர் ஆகும். ஸோ எனக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆகுதுன்றது தான் என்னோட அட்வான்டேஜ் தவிர எவ்வளோ கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணுன்றது ஒரு கிரிட்டிக்கலான விஷயம் கிடையாது ப்ராக்டிகலி ஸ்பீக்கிங்.
சார், இப்போ வந்து வீடு அப்படிங்கிறது ஓன் யூஸ்க்கு ஓகே, அதுக்கு மேலே வீடோ நிலமோ அசட்டா இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கும்போது அது வந்து பெருசாக ரிட்டர்ன் தராது அப்படின்னு நிறைய ஃபினான்ஷியல் பிளானர் சொல்கிறாங்க. இன்னொன்று, இப்போ ஷேர் மார்க்கெட்டுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கு, அது ஏறுதா இறங்குதா என்னன்னு பார்க்கறதுக்கு ஒரு இண்டெக்ஸ் இருக்கு. அதே மாதிரி கோல்டு ரேட்டும் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அது ஏறுதா இறங்குதா என்ன நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் ரியல் எஸ்டேட்ல அப்படி ஒரு ஓப்பனாகவே இல்லைங்களே சார், ஏறுதா இறங்குதான்னு பார்க்கணும். இந்த மாதிரி டைம்ல அதை இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை அதை வாங்கணும்னா என்னெல்லாம் கவனிக்கணும், எவ்வளோ அவேராக இருக்கணும் சார்?
இது நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டான விஷயம். ஒரு இண்டெக்ஸ் கிடையாது. இப்போ ஒரு நிஃப்டி 50யோ இல்லை வந்து ஒரு கோல்டோட ரேட்டு ட்ராக் பண்ண முடிகிற மாதிரியோ real estate வந்து உங்களால் ட்ராக் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் real estate வந்து it's very ரொம்ப வாஸ்ட் அண்ட் வேரிட். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு உங்க வீடு பக்கத்தில் இருக்கிற மெயின் ரோடு ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு ரேட்ல இருக்கும், 2 தெரு உள்ள இருக்கிற ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு வேற மாதிரி இருக்கும். ஏன்னா மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டி ரீட்டைல் ப்ராப்பர்ட்டியா இருக்கும், உள்ள இருக்கிறது ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியா இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால இன்னைக்குன்னு கிடையாது, இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலக லெவல்லே வந்து இந்த மாதிரி பெருசா கிடையாது. ஆக்சுவலா ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸ் ஆர் ஃபிளக்சுவேட்டிங். அதே வந்து அது வந்து ஒரு டிஃபெக்டா பார்க்காம என்ன கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லுவேன் நான். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கோல்டு வாங்குறதா இருந்தாலோ ஒரு ஸ்டாக் வாங்குறதா இருந்தாலோ இன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த ரேட்ல தான் யாராக இருந்தாலும் வாங்கி ஆகணும். ஆனால் ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரெக்டான ப்ராப்பர்ட்டி ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சு நல்லா நெகோஷியேட் பண்ண முடிஞ்சதுன்னா மார்க்கெட் ரேட்டோட 20, 30, 40% கம்மியாக கூட வாங்கலாம். அந்த பெனிஃபிட் வந்து வேற எந்த அசெட் கிளாஸ்லையும் கிடையாது. நம்ம ஒவ்வொரு அசெட் கிளாஸுக்கும் ஒவ்வொரு அட்வான்டேஜஸ் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. அது கோல்டா இருந்தாலும் சரி, ஸ்டாக் மார்க்கெட் இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டா இருந்தாலும் சரி. ஸோ அந்தந்த அசெட் கிளாஸுக்கு என்ன அட்வான்டேஜோ, அந்த அசெட் கிளாஸுக்கு என்ன அணுகுமுறை யூஸ் பண்ணுமோ அதை யூஸ் பண்ணிட்டு போறது தான் புத்திசாலித்தனம்.
ஒரு அசெட் கிளாஸ்ல இது இருக்கு, அது இல்லை, அது see, எல்லாமே எல்லா அசெட் கிளாஸுமே ஒரே மாதிரி இருந்தால் எல்லாமே ஒன்றாயிடும்ல. இப்போ கோல்டும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டும் சரி, எப்பவுமே இன்வெஸ்டாக தான் போகும். ஒன்று ஸ்டாக் மார்க்கெட் போகும்போது கோல்டு கம்மியாக இருக்கும். ரொம்ப அன்சர்டன் டைம்ஸ் போகும்போது ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆகும், அன்னைக்கு கோல்டு ரைஸ் ஆகும். அதுதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு அசெட் கிளாஸும் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணும். இந்த அசெட் கிளாஸ் ஏன் அந்த அசெட் கிளாஸ் மாதிரி பிஹேவ் பண்றது எதிர்பார்க்கறது வந்து நம்ம சைட்ல இருந்து இருக்கிற ஷார்ட் கம்மிங் தான் சொல்லுவேன் நான்.
ஆக்சுவலாக real estate ஓவர் வேல்யூட் ஆயிடுச்சு. 2008க்கு அப்புறமே real estate பயங்கரமாக பூம் ஆயிடுச்சு. அப்போ தான் ரேட் ரொம்ப ஏறும்போது தான் அதை பற்றின ஒரு அவேர்னஸே நிறைய பேருக்கு வந்து. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீங்கள் எங்கே வாங்கினாலுமே real estate ஆல்ரெடி பூம்டுங்க, இதுக்கப்புறம் வாங்கினா அவ்வளோ வேகமாக உங்களுக்கு ரேட் ஏறாது, அதனால real estate பண்ணுறது வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க sir?
See, price is always a function of supply and demand. இது வந்து எக்கனாமிக்ஸோட பேசிக்கான எக்கனாமிக்ஸ் 101 பேசிக்கான தியரி. ஓகேங்களா? இப்போ கோல்டாக இருந்தாலும் சரி, லேண்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு லிமிடெட் சப்ளை தான் இருக்கு உலகத்துல. ஓகே, இப்போ கரன்சி அப்படி கிடையாது. எவ்வளோ வேணா ஒரு கவர்மெண்ட் வேணா பிரிண்ட் பண்ணலாம், சப்ளை வந்து லிமிடெட் கிடையாது. ஆனால் லேண்ட் அப்படி கிடையாது. நம்ம ஊர்ல இருக்கிறதுலே இப்படி ஒரு கன்சர்ன் இருந்ததுன்னா அந்த கன்சர்ன் வந்து இருக்கிறதுலே கம்மியாக இருக்க வேண்டியது ஆக்சுவலாக நம்ம ஊர்ல தான். ஏன்னா நம்ம ஊர்ல தான் பாப்புலேஷன் என்னைக்குமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அடுத்த 50-60 வருஷத்துக்கு பாப்புலேஷன் இந்தியாவில் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பிளாட் ஆகும்னு சொல்றாங்க. அது 50 வருஷம் கழிச்சு அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேவா?
இப்போதைய சூழலில் நான் காலி இடமா அப்பார்ட்மெண்ட்டா எது வாங்குறது பெஸ்ட்டுங்க சார்? புது இன்வெஸ்டர்னு இல்லை, இப்போ படித்து முடிச்சு புதுசாக வரவங்க எதை வாங்குறது பெஸ்ட்டு? ஏன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்து வந்து சென்னையை அவங்களுடைய சொந்த ஊராக மாற்றுவாங்க, இங்கே வேலைக்காக வருவாங்க. அவங்க என்ன மாதிரி வாங்குறது பெஸ்ட்டு, அப்பார்ட்மெண்ட்டா லேண்டாங்க சார்?
படிச்சு முடிச்ச உடனே வந்து real estate வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஓகேங்களா? படிச்சு முடிச்ச உடனே வந்து நீங்க வந்து கெரியரை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, ஒரு கார்பஸை கிரியேட் பண்ணுங்க. படிச்சு முடிச்ச உடனே வந்து உங்களுக்கு ஒரு சம்பளம் இருக்கும். அந்த சம்பளத்தை வச்சுட்டு நீங்க இது பண்ண பார்க்கறது வந்து, சி real estate வந்து it's a high ticket value item. So உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வந்து ஃபுல்லுத்தையும் அதில் பிளாக் பண்ணிட்டீங்கன்னா உங்க லைஃப் ஸ்டைலை பயங்கரமாக பாதிக்கும். ஒரு அளவுக்கு இப்போ 1 கோடி ரூபா Apartment வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன் பேமெண்ட் பண்ணுறது 20% தான். டவுன் பேமெண்ட் பண்ணாலே உங்களுக்கு பாக்கி அமௌண்ட் பேங்க்கு கொடுக்கும்னாலும் ஒரு ஒரு 1 கோடி ரூபா Apartment வாங்குறீங்கன்னா என்ன கேட்டீங்கன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 40 லட்ச ரூபா கையிலேருந்து டவுன் பேமெண்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் பாக்கி இருக்க 60 லட்ச ரூபால வந்து நீங்கள் இஎம்ஐ போயிட்டு ஒரு 60,000 ரூபா பெர் மந்த் பே பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு 1.5 லட்ச ரூபா சேலரி வாங்குற ஆளாக இருக்கும்போது அப்படி வாங்கலாம். ஸோ ஒரு 40% டவுன் பேமெண்ட் பண்ணுற ஃபினான்ஷியல் கேப்பபிலிட்டி கிரியேட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஸ்டாக்ஸ்லேயோ வேற கேபிட்டல் மார்க்கெட்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே போட்டு ஒரு கார்பஸ் கிரியேட் பண்ணுங்க. ஒரு வேலைக்கு சேர்ந்த புதுசாக இருக்கும்போது ஒரு 6 மாதம் எமர்ஜென்சி ஃபண்டை முதல்ல கிரியேட் பண்ணுங்க. ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க, ஒரு நல்ல டேர்ம் இன்சூரன்ஸ் எடுங்க. அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே வரணும். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே சொல்கிறேன், மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டே சொல்கிறேன். அதையும் தாண்டி நீங்கள் ஓரளவுக்கு கார்பஸ் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட்டுக்கு வாங்க. எடுத்தோடனே காலேஜ் முடிச்ச உடனே ரியல் எஸ்டேட்டுக்கு வராதிங்க.
ஒருத்தர் வீடு வாங்குறது கரெக்டான வயசுன்னு ஏதாவது ஒன்று இருக்காங்க சார்? எந்த வயசுல வீடு வாங்கலாம் சார்?
சரி, எந்த வயசுன்றதோட அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் தான் மோர் இம்பார்ட்டன்ட். வீடு வாங்குறன்ற டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. 25 வயசுலையும் நல்லா சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க, அதே 40 வயசு சம்பளம் வாங்காதவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் எந்த வீடு வாங்கணும்னு இன்டென்ட் பண்ணுறீங்களோ அந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு 40%க்கான காசு நீங்கள் ஒரு டவுன் பேமெண்ட் கொடுக்க தயாராக இருந்தீங்கன்னா பாக்கி அந்த 60% இருக்கிற அமௌண்ட்டு இஎம்ஐயாக வர்றது உங்களுக்கு உங்களோட அன்றாட லைஃப் ஸ்டைலை பாதிக்காதுன்ற பட்சத்தில் நீங்கள் வீடு வாங்க தயாராக இருப்பீங்க.
சார் இப்போ பேங்கே 20% டவுன் பேமெண்ட் இருந்தால் போருங்குது. ஆனால் நீங்கள் 40% வச்சுக்க சொல்கிறீங்க, ஏன் சார்?
ஒரு சேஃப்டிக்காக தான். ஓகேங்களா? பேங்க் வந்து 80%, பேங்க் வந்து அவங்க பிஸ்னஸை பார்க்குறாங்க, நம்ம வந்து நம்ம சேஃப்டியை பார்க்கணும். நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்க்கணும். பேங்க் அவங்க பிஸ்னஸ் பார்க்குறாங்க. அவங்க ஜாஸ்தி டிப்பிக்கலி வந்து நம்மளோட கிரெடிட் ப்ரொஃபைல் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் பேங்க் லோன் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு மிடில் கிளாஸ் ஆளுன்ற எல்லாருமே வீடுன்ற பட்சத்தில் யாருமே இஎம்ஐ முடக்கிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு ஜாஸ்தி அமௌண்ட்டு கொடுத்தா ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்ன்றதுனால அவங்க 80% வரைக்கும் ஆஃபர் பண்ணுவாங்க. ஈவன் சில கேஸ்லாம் 90% கூட ஆஃபர் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் அது வாங்காமல் வந்து நீங்கள் ஒரு 40% வாங்குனீங்கன்னா பாக்கி ஒரு 60% இஎம்ஐ ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்கள் லைஃப் ஸ்டைல் பாதிக்காது. 90% லோன்னா வாங்குனீங்கன்னா உங்களை வாங்குற பாதி சம்பளம், வாங்குற சம்பளம் வந்து ஆல்மோஸ்ட் அதுக்கே போயிடும். அப்புறம் குழந்தைங்க ஸ்கூல் ஃபீஸு, நம்ம அன்றாட வாழ்க்கையை வந்து அதனால பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்படக்கூடாது. அப்படி வாங்குறவங்க தான் வந்து போய் மாட்டிக்கிறது. அப்படி சேஃபாக ப்ளே பண்ணுங்கன்றது தான் சொல்லுவேன். ஒரு வீடு வாங்கணுன்றதுக்காக வந்து நம்ம வாழாமல் இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையும் ஸ்மூத்தாக போகணும், வீடும் இருக்கணும்.
எவ்வளோ காசு வச்சிருக்கணும் சார்? இப்போ சென்னை மாதிரி இடத்துல எவ்வளோ காசு வச்சிருந்தா ஒரு வீடு வாங்கலாம்? நிறைய வீடோட ரேட்டெல்லாம் ரொம்ப ஏறிட்டு இருக்கு. 1 கோடி ரூபாங்கிறது மினிமம் காஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. இந்த மாதிரி சூழல்ல சிட்டிக்குள்ள வீடு வாங்கினா 1 கோடி ரூபாய் இருந்தாலே போதுமா? அதுக்கு மேல ஆகுமா? எவ்வளோ இருக்கணும் காசு? எவ்வளோ ரூபாயில வாங்கலாம்?
1 கோடி ரூபா சரி, நீங்க இன்னைக்கும் சென்னையில 40 லட்ச ரூபாய்க்கும் வீடு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ 40 லட்ச ரூபாய்க்கும் அவைலபிள், அதாவது கோர் சிட்டி கிடையாது, ஒரு ஃபர்ஸ்ட் சபர்புன்னு சொல்ற மாதிரி இடங்கள்ல இன்னைக்கும் 40 லட்ச ரூபாய்க்கு வீடு அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து தேவையான, உங்க குடும்பத்துக்கு தேவையான ஸ்பேஸ் எவ்வளோன்றது நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க.
அது ஒரு 2 BHKவா, 3 BHKவா? ஒரு 3 BHKன்ற என்ன டைப் 3 BHK? ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்லையும் 3 BHK இருக்குது, 2000 ஸ்கொயர் ஃபீட்லையும் 3 BHK இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம லைஃப் ஸ்டைலுக்கும் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு 3 BHK வேணும்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வேணும்ன்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. உங்களால் எவ்வளோ பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ண முடியுன்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. வீடு வாங்க போகிறதுக்கு முன்னாடி எது டிசைட் பண்ணுறீங்களோ இல்லையோ, முதல்ல வந்து என்னால் எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியுன்றதை கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கோங்க. 50 லேக்ஸோ, 60 லேக்ஸோ, 40 லேக்ஸோ, 1 க்ரோரோ, என்ன நம்பர் வேணா இருக்கலாம். ஆனால் வந்து இந்த நம்பரை நான் கிராஸ் பண்ணக்கூடாதுன்ற டிசிஷன் வந்து நீங்கள் வாங்க வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு 50 லட்ச ரூபா அப்பார்ட்மெண்ட்டோட 1 கோடி ரூபா அப்பார்ட்மெண்ட் நல்லா தான் இருக்கும், பெருசாக தான் இருக்கும், பெட்டர் லொக்கேஷனில் தான் இருக்கும், பெட்டர் அம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து இந்த புரிதல் இல்லாட்டி அதை ஓவர் ஷூட் பண்ணி பட்ஜெட் ஓவர் ஷூட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். ஏன்னா எல்லா பில்டர்ஸும் மாடல் அப்பார்ட்மெண்ட்டும் அவ்வளோ ஃபேன்சியாக பண்ணி வச்சிருப்பாங்க, யாராக இருந்தாலும் விழுந்துரும். ஆனால் வந்து எனக்கு இந்த பட்ஜெட்டுக்கு மேலே போக முடியாதுன்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் முதல்லயே இருந்ததுன்னா it is easy to hold us back.